Hi Hanvitha, School விட்டு வந்தாச்சா?
Hi. வந்தாச்சு.
இன்னைக்கு எப்படி போச்சு ஸ்கூலு?
நல்லா போச்சு.
ஏதோ கராத்தே, என்ன கராத்தே கிளாஸா இருக்குதுனால எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
எங்க ஒரு போஸ்ட் பண்ணிக்காமி. சரி வா. சரி, இன்னைக்கு என்ன மார்னிங் டிஃபன் என்ன?
மார்னிங் டிஃபன் வந்து தோசை, சாம்பார்.
லஞ்சு?
லஞ்ச் வந்து உப்பு பருப்பு, பாயாசம், தயிர் சாதம்.
காலையில் என்ன ஜூஸ் கொடுத்தாங்க?
காலையில் சூப் தந்தாங்க.
என்ன சூப்பு?
Tomato soup.
Evening என்ன ஸ்நாக்ஸு?
ஈவினிங் வந்து சுண்டலும் பாலும்.
சரி சரி. அப்புறம் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சா ஸ்கூலில்?
ஆமாம், அனௌன்ஸ்மெண்ட் என்னமோ சொன்னாங்க.
என்ன?
1st to 8 for working day following no bag day. அப்படின்னா என்ன?
அப்படின்னா அன்னைக்கு ஒர்க்கிங் டே இல்லை, நோ பேக் டே. அந்த கிளப்பெல்லாம் இருக்குதுல்ல, அது என்ன கிளப்பு?
Mathematics, wow club, spell bee.
அதில் ஏதாவது கிளப் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி.
இன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க் எத்தனை கொடுத்துருக்குறாங்க?
ரெண்டு.
என்னென்ன ஹோம்ஒர்க்கு?
EVS Tamil.
சரி சரி சரி, போய் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வா. இன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க்கு?
EVS 16th chapter படிக்கணும்.
படிச்சிட்டியா?
படிச்சுட்டேன்.
சரி, வக்காபுலரி சொல்லு. Corridor,
CORRIDOR.
Zebra crossing.
ZEBRA zebra crossing. CROSSING crossing.
Z உனக்கு ஜிஜினே வருது.
ஆமா.
Immediate,
IMMEDIATE.
injury.
INJURY.
Write any two safety rules that should be followed at school.
Do not run in the school corridor. Do not push each other in stairs.
On stage.
On stairs.
In வராதுல்ல, on.
Where should we cross on the road?
We should always cross the road on the zebra crossing.
Write the colors of the traffic lights which tell us.
To stop, red. To wait, yellow. To go, green.
What is first aid?
An immediate help give an injured person before the doctor comes is called first aid.
Next என்ன ஹோம்ஒர்க் ஹன்விதா?
தமிழ்ல திருப்புகழ்ல பொருள் தருங்க, அப்புறமா ஒருமை பன்மை படிக்கணும். நீங்க கேளுங்க.
ஒருமை பன்மை ஃபர்ஸ்ட் கேட்குற.
சரி.
தட்டு,
தட்டுகள், மரங்கள்,
மரம், பூ,
பூக்கள்,
புத்தகம்.
புத்தகங்கள்.
சரி, பொருள் தருக கேட்குற. கனிவு,
இனிமை, திட்டாதே, அறிவு,
வையாதே, மதி, புதிர்,
விடுதலை,
விடுதலையா? புதிர்,
விடுகதை,
விண்வெளி,
வானவியல், மலையின் உச்சி,
சிகரம், சிறகு, அன்னை,
இறகு, தாய்,
எண்,
மொழி, கணக்கு,
மெய், வம்பு, செவி.
உடல், சண்டை, காது.
சூப்பர். ஓரல் எக்ஸாம் எப்போ ஹன்விதா?
அடுத்த வாரம்.
மண்டேல இருந்தா?
ஆமா,
மண்டே என்ன ஓரல் ஏதாவது சொன்னாங்களா?
அதில் சொல்லல.
சரி, ஓகே.
டுடே ஹோம்ஒர்க் முடிச்சாச்சு. நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.